தமிழ் சினிமாவில் எல்லா காலங்களிலும் சிறப்பான நடிகராக அறியப்படுபவர் நடிகர் சிவாஜிகணேசன். எப்போதுமே சிவாஜியை விட தன்னை ஒரு பெரிய நடிகராக எவரும் சொல்லிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அப்போதைய சமயத்தில் இந்தியாவிலேயே சிறந்த நடிகராக சிவாஜி அறியப்பட்டார். அவருடைய நடிப்பை கண்டு அமெரிக்காவிலெல்லாம் அவருக்கு மரியாதை செய்த சம்பவங்களும் நடந்துள்ளன. சிவாஜி கணேசனுக்கு அடுத்து ஒரு சிறந்த நடிகராக தமிழ் சினிமாவில் அறியப்படுபவர் நடிகர் kamalhassan. பெரும்பாலும் kamalhassan நடிக்கும் திரைப்படங்களில் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். புது வகையான கதைக்களங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியவராக kamalhassan இருந்து வருகின்றார். பெரும்பாலும் kamalhassan நடிக்கும் திரைப்படங்கள் வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டிருக்கும். இந்த நிலையில் ஸ்ருதிஹாசனுக்கும் சிவாஜிக்கும் நடந்த விவாதம் குறித்து கமல் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். kamalhassan அதில் கூறும் போது, shrutihaasan சின்ன பிள்ளையாக இருக்கும் போது சிவாஜி கணேசனோடு விளையாடுவார். சிவாஜி கணேசனுக்கும் ஸ்ருதியை பிடிக்கும். அப்போது ஒரு நாள் சிவாஜிகணேசன் ஸ்ருதியிடம் சென்று, உங்க அப்பா பெரிய நடிகரா இல்ல நான் பெரிய நடிகரா என கேட்டுள்ளார். அதை கேட்டுவிட்டு அமைதியாக நின்றுள்ளார் ஸ்ருதி. நான் தான் பெரிய நடிகன், வேணும்னா உங்க அப்பன் கிட்டேயே கேட்டுப்பாரு, அவனும் சொல்லுவான் என கூறியுள்ளார் சிவாஜி. அதற்கு பதிலளித்த shrutihaasan, எங்க அப்பா இந்த மரத்துல ஏறுவார், உங்களால ஏற முடியுமா என கேட்டுள்ளார். அதை கேட்டதும் சிவாஜிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஒத்துக்கிறேமா, உங்க அப்பன் தான் பெரிய நடிகர் என கூறியுள்ளார். இந்த தகவலை kamalhassan பகிர்ந்துள்ளார்.